தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்க வசனத்துல சொல்றாரு, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
நம்ம கையில இருக்கிற தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதுல அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த வேத வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது அது அவைகளின் மூலமாக நம்ம உபதேசத்தை கற்றுக்கொள்கிறோம், கடிந்து கொள்ளப்படுகிறோம், சீர்திருத்தப்படுகிறோம், நீதியை நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஆண்டவருடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாள் என்ன செய்யாது? ஒளிந்து போகாது. தம்பி ஏன் என்னாச்சு? உட்காரு.